Hi friends, நிறைய பேருக்கு கணுக்காலில் மட்டும் வீக்கம் இருக்கும். அது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப நேரம் தொங்க போட்டிருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு மேபி பிபி இருக்கலாம். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் வீடியோ நான் போடுறேன். பட் அந்த கணுக்கால் வீக்கத்துக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு எசென்ஷியல் பிளெண்ட் மூலமாக நீங்கள் இதை சரி பண்ணலாம். இதுக்கு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் பதினஞ்சு சொட்டு ஜுனிஃபர் எசென்ஷியல் ஆயிலும் பதினஞ்சு சொட்டு ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில், இது ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இப்போ ரொம்ப நேரம் கால் தொங்க போட்டு வீங்கி இருக்குன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கால் நீட்டிட்டு இதை நல்லா தடவி தேய்ச்சி விட்டிங்கனாலே நல்லா பார்க்கலாம், உங்களுக்கு வீக்கம் வந்து நல்லாவே குறையும். ஏன்னா இந்த ரெண்டுமே வந்து ஒரு வார்ம் எசென்ஷியல் ஆயில். இது வந்து ஒரு டையூரிட்டிக், அதாவது யூரின் வழியாக நீர்களை வந்து வெளியேற்றுற தன்மை இதுக்கு இருக்குது. ஸோ ரெண்டு மூணு தடவை நல்லா யூரின் போகும். போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கால் கணுக்காலில் இருக்கிற வீக்கம் வந்து நல்லாவே வத்தும். இது கணுக்காலுக்கு மட்டும் இல்லை, வேற எங்கே மூட்டில் ஒரு வீக்கம் இருந்தால் கூட நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த எசென்ஷியல் ஆயில் வந்து செய்ய முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறோம். Thank you.